பாரதியார் தன் வாழ்நாளில் பல புனைப்பெயர்களில் எழுதியிருக்கிறார். அதில் ஒரு புனைப்பெயர் ஷெல்லிதாசன். ஷெல்லியின் மீது தீராத காதல் இருந்ததால் ஷெல்லிதாசன் என்றே தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்ளுகிறார். அப்படி ஷெல்லிதாசன் என்ற பாரதி அறிமுகப்படுத்திக் கொள்ளும் மகாகவி ஷெல்லியின் ஒரு கவிதையை நீங்கள் கேட்கிறீர்களா? விதையை விதையுங்கள், விதையை விதையுங்கள், எந்த கொடுங்கோலனையும் அதை அறுக்க விடாதீர்கள். செல்வத்தை தேடுங்கள், எந்த ஏமாற்றுக்காரனையும் அதை குவிக்க விடாதீர்கள். ஆடைகளை நெய்து குவியுங்கள், சோம்பேறிகள் அவற்றை அணிவதற்கு ஒருபோதும் அனுமதிக்காதீர்கள். ஆயுதங்களை செய்யுங்கள், விரும்புகிற அளவுக்கு ஆயுதங்களை செய்யுங்கள், ஆனால் அவைகளை உங்கள் தற்பா தற்காப்பிற்காக தூக்கி நிறுத்துங்கள் என்று எழுதினார். இந்த கவிதை வரிகள் ஷெல்லியின் முழுமையை ஒரு சிறிய சித்திரமாக நமக்கு வரைந்து காட்டுகிறது அல்லவா?